உச்சம் எடுத்த வர்த்தக போர். இந்தியாவை சீண்டி சின்னாபின்னமாகும் டிரம்ப், கதறும் அமெரிக்க மக்கள். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள கடுமையான பதிலடி வரிகள் காரணமாக சீனாவை விட அமெரிக்காதான் பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த ஐம்பது சதவிகித வரி விதிப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய நேரப்படி காலை ஒன்பது முப்பத்தி ஓரு மணிக்கு அமலுக்கு வந்துள்ளது. இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவிகித வரியுடன் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவிகிதம் சேர்க்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடன் பொருளாதார தொடர்பு வைத்துள்ள நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் வரி விதிப்பு நடவடிக்கையின் உச்சமாக இது பார்க்கப்படுகின்றது. இந்தியாவின் இந்த புதிய வரி விதிப்பை இந்தியா கடுமையாக விமர்சித்துள்ளது. இந்தியா மீது ட்ரம்ப் வரி போட காரணம், இந்தியா மீது வரி போட்டால் இந்திய நிறுவன பொருட்களை, இந்திய உற்பத்திகளை அமெரிக்கர்கள் வாங்குவதை குறைப்பார்கள் என்ற எண்ணம். அதாவது இந்திய பொருட்களின் விலை அதிகமாக உள்ளது என்று மக்கள் வாங்க மாட்டார்கள் என்று ட்ரம்ப் நினைத்தார். இதையடுத்தே இந்தியா மீது ட்ரம்ப் கடுமையான வரிகளை விதித்துள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் நட்பு இருந்தாலும் அதிகப்படியான வரிகள் மற்றும் கடுமையான வர்த்தக தடைகள் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் குறைவாகவே உள்ளது. உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. மேலும் இந்தியா தனது இராணுவ தளவாடங்களில் பெரும்பாலானவற்றை ரஷ்யாவிடமிருந்தே வாங்குகின்றது. சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் எரிசக்தி வாடிக்கையாளர்களில் இந்தியாவும் முன்னணி வகிக்கின்றது. உக்ரைனில் ரஷ்யா போரை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் விரும்புகின்றன. இது மேற்கூறிய காரணங்களுக்காக விதிக்கப்படும் அபராதமாகும் என்று ட்ரம்ப் இந்தியாவை கடுமையாக எச்சரித்துள்ளார். ஆனால் இந்த வரி விதிப்பு காரணமாக அதிகம் பாதிக்கப்படுவது அமெரிக்கர்கள்தான். உதாரணமாக இப்போது இந்திய இறக்குமதிகள் மீது அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வரிகளை விதித்துள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்க விற்பனையாளர் ஒருவர் கப்பன் சாசர் ஒன்றை இறக்குமதி செய்தால் அதற்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும். ஆனால் இதை யார் கொடுப்பார்? இந்தியர்கள் இதை கொடுக்க மாட்டார்கள். இந்திய நிறுவனம் கொடுக்காது. இந்த வரியை இறக்குமதி செய்பவர்தான் கொடுப்பார். அதாவது யார் இறக்குமதி செய்கிறார்களோ அமெரிக்காவை சேர்ந்த அவர்கள்தான் கூடுதல் வரி போடுவார்கள். இதற்காக ஏற்படும் செலவை சமாளிக்க அவர்கள் விலையை ஏற்றுவார்கள். அதாவது இந்திய பொருட்களை இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள்தான் இந்த செலவை ஏற்கும். அந்த விலையை கொடுக்கப் போவது அமெரிக்கர்கள்தான், அமெரிக்க மக்கள்தான். சில விவசாய பொருட்களின் விலையை ஏற்ற முடியாத பட்சத்தில் அதை இறக்குமதி செய்யும் விவசாயிகள்தான் சமாளிக்க வேண்டும். அவர்கள்தான் இழப்பை சந்திப்பார்கள். ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கையால் அமெரிக்காவில் பணவீக்கம் உச்சம் அடைந்துள்ளது. அங்கே பொருளாதாரம் மிக மோசமான நிலையை அடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் அமெரிக்காவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்த எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் பொருட்களில் அறுபது புள்ளி இரண்டு பில்லியன் மதிப்புள்ள பொருட்கள், அதாவது மூன்றில் இரண்டு பங்கு இப்பொழுது ஐம்பது சதவிகித வரி விதிப்பின் கீழ் வரும். இந்திய அரசின் மதிப்பீடுகள் சற்று குறைவாக நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு பில்லியன் மதிப்புள்ள ஏற்றுமதிகள் பாதிக்கப்படும் என கூறுகின்றன. இதில் நேரடியாக இந்தியா பாதிக்கப்பட்டாலும் மறைமுகமாக அமெரிக்காவே அதிகம் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது.